பெண் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க கொடுக்கிற எல்லா புகாரையும் உண்மைதான்னு எடுத்துக்க முடியாதுன்னு கேரள ஹைகோர்ட் நடுநிலையான கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. பொய்யான பாலியல் வன்கொடுமை வழக்குகள்ல அப்பாவி ஆண்களை சிக்க வைக்கிற பெண்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியும்னு கேரள ஹைகோர்ட் உத்தரவிட்டிருக்காங்க. ஏற்கனவே பொய் பாலியல் புகார்கள் அதிகரிச்சுட்டு வரதாவும் ஒரு சில பெண்கள் பாலியல் வழக்கு சம்பந்தப்பட்ட உரிமைகளை தவறா பயன்படுத்துறதால உண்மையா பாதிக்கப்படுறவங்களுக்கும் சிக்கல் ஆகுதுன்னு பலர் கருத்து தெரிவிக்கிற நிலையில பாலியல் ரீதியா துன்புறுத்துனதா ஒரு பெண் ஊழியர் முன்னாடி வேலை பார்த்த நிறுவன மேலாளர் மேல குற்றம் சாட்டி வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த பெண் பொய் சொல்றதை புரிஞ்சுக்கிட்ட நீதிபதிகள் இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் பாதுகாப்புக்காக சட்டத்தில் இருக்கிற சலுகைகளை தவறா பயன்படுத்தி அப்பாவி ஆண்கள் மேல கடுமையான பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகளை சுமத்துறது தொடர்கதையாகிட்டு இருக்கு. புகார்தாரர் ஒரு பெண் அப்படிங்கறதால அவர் சொல்ற எல்லாத்தையும் உண்மைதான் எடுத்துக்க முடியாது. தவறான குற்றச்சாட்டுகளால பாதிக்கப்படுற ஒரு ஆணுக்கு ஏற்படுற சேதத்தை பணம் செலுத்துறது மூலமா மட்டும் ஈடு செய்ய முடியாது. அவருடைய நேர்மை, சமூகத்தில் இருந்த அந்தஸ்து, நற்பெயர் எல்லாத்தையும் இந்த ஒரே ஒரு பொய் புகாரால நாசம் செய்ய முடியும். இதனால இது போன்ற வழக்குகள்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுக்கு முன்னாடி காவல்துறை ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசிக்கணும்னு கேரள ஹைகோர்ட் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.